வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாது வெட்டிப்புதூர். POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மஞ்சும்மல் பாய்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப குளுகுளுப்பான ஒரு பெயர். ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னாடி எதிர்பாராத வெற்றி அடைந்த ஒரு திரைப்படத்தின் பெயர் மஞ்சும்மல் பாய்ஸ். மலையாள படம், அதை வந்து மொழி மாற்றம் பண்ணி தமிழ்ல விடுறாங்க. மலையாளத்தை விட தமிழ்ல தான் சக்கப்போடு போட்டுச்சு. அவங்க எதிர்பார்த்தது சில கோடிகள். இல்லப்பா என்னப்பா இந்த படத்தை போய் தமிழ்ல போய் விட்டா என்ன ஆகுமா அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா 200 கோடி 400 கோடின்னு சொல்லிவிட்டு சரியான காசு மஞ்சும்மல் பாய்ஸ். இத்தனைக்கு வந்து மொழி மாற்றம் செய்யப்பட்ட ஒரு படம், நேரடியாக எடுக்கப்பட்ட படம் தான். அந்த படத்துல வந்து ஒரு கிளைமாக்ஸ் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த கிளைமாக்ஸ்ல வந்து இளையராஜா இசையமைத்த குணா படத்தினுடைய ஒரு பாடலை வந்து அதுல பயன்படுத்தியிருப்பாங்க. கண்மணி என்னோட கண்மணி அன்போடு நான் எழுதும் கடிதமே அப்படின்னு ஒரு பாடல். அந்த பாடலை வந்து கடைசியா பயன்படுத்தியிருப்பாங்க. அதன் அடிப்படையில வந்து மிகப்பெரிய ஒரு கிளைமாக்ஸ். 33 வருடங்களுக்கு முன்னால் கொடுக்கப்பட்ட ஒரு பாடல் இளையராஜாவால். அன்னைக்கு வந்து அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றியில அடைந்தது. இது குணா. அந்த பாடல் வந்து பட்டி தொட்டி எல்லாம் பரவியது. கண்மணி உன்னோடு காதலன் நான் எழுதும் கடிதமே, பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா நான் இங்கு சௌக்கியமே. சும்மா சாதாரணமா இருக்கும். அது கமல் பாடிய பாடல். அந்த பாடலை வச்சு அது எங்கு எடுக்கப்பட்டதோ அந்த பாறைக்கு கூட ஒரு மரியாதை கொடைக்கானல் எடுத்தாங்க. இன்னைக்கு போனாலும் சரி, குணா பாறை அப்படின்னு அதுக்கு ஒரு பேர் இருக்கும். 2 பாறை நிற்கும். அந்த பாறைக்கு வந்து குணா பாறைன்னு பேர் வச்சுட்டாங்க. அப்பவே வச்சாச்சு 33 34 வருடங்களுக்கு முன்னாலே. அந்த அளவுக்கு அந்த பாடல் ஃபேமஸ். படம் வந்து அந்த அளவுக்கு உட்காருமான்றது தெரியல. அந்த அளவுக்குலாம் வெற்றி அடையல, எதிர்பாராத தோல்வி. இருந்தாலும் பாடல்ல செமத்தியான பாடல். அப்போ வந்து மீண்டும் வந்து அது இளையராஜாவுக்கு வந்து தூக்கி நிறுத்தப்பட்ட ஒரு பாடல். அதை வந்து இந்த மஞ்சுமல் பாய்ஸ்ல வந்து கிளைமாக்ஸுக்கு பயன்படுத்தியிருப்பாங்க. நல்லா ஓடிச்சு. ஆமா, சின்ன பட்ஜெட் படம், எதிர்பாராத வெற்றி.
உடனே பார்த்தார் இளையராஜா. அவரை பத்தி தான் தெரியுமில்ல, என்னப்பா அது என்னுடைய அனுமதி இல்லாமல் நீங்க பாட்டு என்னுடைய பாடலை வந்து உபயோகப்படுத்திட்டீங்க. எஸ்பி பாலசுப்ரமணியனே போட்டு புரட்டினவர். இந்த 2-3 மாசத்துக்கு போல வைரமுத்து ஒரு புரட்டு புரட்டுனார் அவருடைய தம்பி மூலமாக. ஆமா, என்ன பாடல் முக்கியமா, இசை முக்கியமா, வார்த்தை முக்கியமா அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு வாதமே போச்சு. அது சமயத்துல மிகப்பெரிய ஒரு விவாத மேடைகள், விமர்சன மேடைகள், மற்றபடி வந்து இளையராஜாவை நோக்கி எதிர்ப்பு கணைகள். என்னப்பா கோடி கோடியா சம்பாதிச்சுட்ட, ஒண்ணுமா உனக்கு ஆசை பத்துல, விட்டு கொடுப்பா, பெரிய மனுஷன் தானே நீங்க. தேவாவெல்லாம் பாருங்க எங்க இருக்காருன்னே தெரியல, ஆனா மியூசிக் அடிச்சிட்டு இருக்காரு. இது இப்ப கூட P2 இருவர் அப்படிங்கிற படத்துக்கு என்னமோ அடிச்சிருக்கிறாரு, இன்னும் சைடில் அடிச்சிட்டு இருக்கிறாரு. இருந்தாலுமே கூட அவருடைய பாடல்களை பிறர் பயன்படுத்தி விட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி சர்ச்சைக்குரிய விஷயம் இன்னைக்கு வரையும் தேவா பண்ணது கிடையாது. அதே மாதிரி AR ரகுமானும் அவர் சம்பந்தப்பட்ட வகையில வந்து மியூசிக் போடுறப்பயே வந்து அந்த ரைட்ஸ் சம்பந்தப்பட்ட வகையில சைன் வாங்கிடுவாராம். இருந்தாலும் பிரச்சனை வரல. இளையராஜாவும் சொல்லிக்கிட்டு அலையிறாரு. அது சம்பந்தமா ரெக்கார்டிங் சம்பந்தப்பட்ட வகையில எங்களுக்கு தான் காப்பி ரைட்ஸ் வேணும் இப்படி அது ஒரு பிரச்சனை போய் அது முற்று பெறாத பிரச்சனை இன்னைக்கு போயிட்டு இருக்கு. பாடல் முக்கியமா, வரிகள் முக்கியமா, இசை முக்கியமா அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. இருந்தாலுமே கூட அவர் வகையில வந்து இன்னைக்கும் வந்து தன்னுடைய பாடல் அப்படின்னா சொல்லிட்டு இருக்காரு. ஒரு பாடல் அப்படின்னா அந்த பாடலை வந்து ஒரு பாடகன் பாடியிருப்பான், ஒரு கவிஞர் எழுதியிருப்பான், இந்த மூணையும் சேர்ந்து ஒரு தயாரிப்பாளர் தயாரித்திருப்பார். இதையெல்லாம் அவர் கண்டுக்கல. என்னுடைய பாடல், என்னுடைய இசை. சரி, இசை மட்டுமே ஒரு பாடல் ஆகி விடுமா? கிடையாது. பாடல் ஒழுங்கா எவ்வளவோ அற்புதமான ஒரு இசையெல்லாம் வந்து பாடகன் சரியில்லாதனால வந்து கேட்க முடியாத விஷயம் இன்னைக்கு இருந்துகிட்டு தான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா பாடல் ஒழுங்கா எழுதியிருப்பாங்க, வரிகள் இசையும் ஒழுங்கா போட்டிருப்பாங்க, பாடகர்கள் வந்து ஒழுங்கா பாடியிருக்க மாட்டாங்க. அதுக்கு நிறைய உதாரணம் கூட சொல்லலாம். நினைவாலை சிலை செய்து உனக்காக வைத்தேன், தெருக்கோவிலே ஓடிவா அப்படிம்பாரு KJ Yesudas ஒரு பாடல்ல. தெருக்கோவிலே கிடையாது, திருக்கோவில். அதை கவனிக்காம விட்டாங்க, இசையமைப்பாளர் விட்டாங்க, மற்றபடி எல்லாருமே விட்டாங்க. அது பப்ளிக் ஃபர்ஸ்ட் கிளாஸா வந்துருச்சு படம். அது அந்த காலத்து படம். அந்த மாதிரிலாம் வந்து தவறு நடந்துட்டு இருக்கு. இருந்தாலுமே கூட அந்த பொறுப்புன்று வர்றப்ப இசை தான், நாங்க தான் முக்கியம் அப்படிங்கிறது இளையராஜாவோட ஒரு நிலைப்பாடு. அதன் அடிப்படை ஏகப்பட்ட பேர் மேல கோர்ட்ல கேஸை போட்டு தன்னுடைய பேரை கெடுத்து கொண்டார் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. அதன் அடிப்படையில மஞ்சும்மல் பாய்ஸ் சம்பந்தப்பட்ட வகையிலையும் 2 கோடிக்கு நஷ்டஈடு போட்டாரு. என்னப்பா நீங்க பாட்டு கோடி கோடியே சம்பாதிக்கிறீங்க, என்கிட்ட 5 பைசா கண்ணை காட்டல, என்னுடைய பாடலை என்னுடைய அனுமதி இல்லாம நீங்க எப்படி பயன்படுத்தலாம்? எஸ்பி பாலசுப்ரமணியனவே ஒரு உருட்டு உருட்டினவர் யாரு? இளையராஜா. அதனால வந்து சும்மா ஒரு வாரம் மஞ்சும்மல் பாய்ஸ் புதிய தயாரிப்பாளர், இவர் வந்து பழுத்த பழம் திரையுலக பொறுத்த வரைக்கும் பார்த்தாரு. 2 கோடி நஷ்ட ஈடு தர்றேன்னு சொல்லி போட்டு, ஏன்னா இங்க 200-300 கோடின்னு போயிட்டு இருக்கு படம் மஞ்சும்மல் பாய்ஸ். எனக்கு 2 கோடி நஷ்ட ஈடு தரேன்னு போட்டு போட்டோம்னா ஆடிட்டாங்க அவங்க தயாரிப்பாளர். என்னப்பா அது நம்ம சாதாரணமா பயன்படுத்தணும், அவங்களும் வந்து வலுக்கட்டாயமா பயன்படுத்தல, ஒரு சாதாரண பாடல் அப்படின்னு கூட அவங்க நினைக்கல. இளையராஜா இசையமைத்த பாடல் சொல்லிட்டு மரியாதையா தான் எடுத்தாங்க, அதை பண்ணுனாங்க. அதை வந்து நார்மலா ஒரு வார்த்தை இருக்கு, நான் ஒரு வார்த்தை பேசுவேன், அதே வார்த்தையை நீங்களும் பேசுவீங்க, டயலாக் பேசுவீங்க. அதை ஒட்டி வந்தா இருக்க சமயத்துல என்னை திருடித்தான் நீ பேசினா என்ன ஏற்றுக்க முடியுமா? அதே நேரத்தை அதே வார்த்தையை பேசினாலும் எல்லோரும் எல்லோரு வார்த்தையும் பேசலாம். அதன் அடிப்படையில வந்து அவருக்கு அவர் இசையமைத்த பாடல், அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. பட் அவருக்கு மட்டுமே சொந்தமானதா அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். ஃபர்ஸ்ட் தயாரிப்பாளர், பாடகர், எழுதிய பாடகன், அந்த வாலி எவ்வளவு கஷ்டப்பட்டு எழுதியிருப்பாரு, அது இளையராஜாவுக்கு புரியும் இன்னைக்கு வரைக்கும். அதான் கமல் எவ்வளவு கஷ்டப்பட்டு பாடியிருப்பாரு, எஸ் ஜானகி எவ்வளவு கஷ்டப்பட்டு பாடியிருப்பாரு உணர்வு பூர்வமா, அதெல்லாம் தெரியலையே. என்னுடைய பாடல், என்னுடைய பாடல், என்னுடைய பாடல். இப்ப பாடகனுக்கு உரிமை இல்லை, எழுதுனவனுக்கு உரிமை இல்லை, அதெல்லாம் தயாரிச்சாங்க, அவனுக்கெல்லாம் உரிமை கிடையாது, இவருக்கு மட்டும்தான் உரிமையா? அப்படிப்பட்ட ஒரு வாதம் இன்னைக்கு போயிட்டு தான் இருக்கு. அதை கண்டுகொள்ளாமல் 2 கோடி ரூபா போட்டாங்க மஞ்சும்மல் பாய்ஸ் தயாரிப்பாளர் மேல. அப்புறம் அவங்க கொஞ்சம் ஆடி போயிட்டாங்க. என்னடா நம்ம எதேச்சியை பயன்படுத்துறப்போ சமயத்துல இவர் என்ன இந்த அளவுக்கு சட்ட ரீதியாக போடக்கூடிய அளவுக்கு மிக கேவலமான மனுஷனா அப்படின்னு பார்த்தாங்க. அதை வெளிக்கு காட்டிக்கல. எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க இல்லையா, என்னடா சாதாரணமா ஒரு பாடல், அதை அவர் கஷ்டப்பட்டு தான் எடுத்திருப்பாரு. அந்த பாடலை சாதாரணமா அவருக்கு நமக்கு இதா இருக்கலாம், ஆனா அவர் கஷ்டப்பட்டு அடிச்சிருப்பாரு. இருந்தாலுமே கூட அதை ரசிகர்கள் என்ற முறையில மற்றபடி பிறர் வந்து பயன்படுத்தக்கூடிய சமயத்தில் காப்பிரைட் அப்படின்னு வரக்கூடிய சமயத்துல அது என்னுடைய பாடல் அப்படின்னு ஒரு போர்க்குரல் தூக்கக்கூடிய சமயத்துல 2 கோடி ரூபாய் நஷ்டத்தை போட்டு அப்புறம் ஆட வச்சுட்டார் மஞ்சும்மல் பாய்ஸ் தயாரிப்பாளர்களை. அப்புறம் அவங்களும் பார்த்தாங்க, எதுக்கு இதை பெரிய பிரச்சனை பண்ணிக்கிட்டு, அதுக்கு தகுந்த மாதிரி மக்கள் நமக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, வசூல் கொடுத்துட்டாங்க, சரி உட்காந்து பேசிக்கலாம்னு சொல்லி போட்டு உட்காந்து பேசிட்டாங்க. இன்னைக்கு பேசுற வகையில 60 லட்ச ரூபா லபக்கு இளையராஜாவுக்கு வந்து மஞ்சும்மல் பாய்ஸ் தயாரிப்பாளர் கொடுத்துட்டாங்க. 60 லட்ச ரூபா கொடுத்து கேஸை கோர்ட்டு போகாத அளவுக்கு ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. இதுல நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, யாராக இருந்தாலுமே சரி, MS Viswanathan, அப்புறம் எத்தனையோ பேர் இருக்காங்க, KV Mahadevan இருக்கிறாங்க, மற்றபடி வந்து தேவா இருக்கிறாங்க, எல்லாமே வந்து தன் எத்தனையோ பாடல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அளவுக்கு பிரச்சனைக்குரிய ஆட்களாக அவர் யாருமே வானதில்லை, இளையராஜா ஒருவரை தவிர. AR ரஹ்மானுடைய பாடலை கூட எத்தனையோ பேர் பயன்படுத்துறாங்க. அதற்கு உண்டான ரைட்ஸ் அவருக்கு போச்சா அப்படிங்கிறது தெரியல. போனாலுமே கூட அந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணல அவர். அதை ஒரு பெருந்தன்மையாக எடுத்துக்கொண்டு, அடே பரவாயில்ல, நம்முடைய பாடலை வந்து பிறர் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு நம்ம பாடல் இருக்கு அப்படிங்கிற பெருந்தன்மையா தான் மேற் சொன்ன MSV Mahadevan, TR இது மகாலிங்கம், மற்ற இவரு ராமமூர்த்தி, இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அப்படித்தான், யாருமே அந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணல. ஆனா இளையராஜா மட்டும்தான் அது என்னுடைய பாடல் அப்படிங்கிற ஒரு வகையில பிரச்சனை பண்ணல இன்னைக்கு வரைக்கும். அந்த அடிப்படையில மஞ்சும்மல் பாய் சம்பந்தப்பட்ட வகையில 2 கோடிக்குல ஆமா கோர்ட்ல கேஸை போடக்கிற அளவுக்கு சொல்லி வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாரு. அப்புறம் விளக்கம் கொடுக்குற சமயத்துல 60 லட்ச ரூபாய் தூக்கி கொடுத்துட்டாங்க. வசூல் பான வெற்றியில கொடுத்துருக்காங்க. இருந்தாலுமே கூட பெருந்தன்மை இல்லாமல் போய்விட்டார் அப்படிங்கிறது பகிரங்கமான உண்மை இளையராஜா. ஆமா, இசை ஞானியா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு வந்தாச்சு. உண்மையில இசை ஞானி அப்படிங்கிற பட்டம் வந்து கலைஞர் கொடுத்தது. என்ன இன்னைக்கு வந்து அவருக்கு எதிரான ஒரு கட்சியில எம்பியா இருக்கிறாரு. அது அப்புறம் பேசிக்கலாம். கௌரவ பட்டம் கொடுத்த கௌரவ பதவி கொடுத்துருக்குறாங்க பாஜக. இருந்தாலுமே கூட அந்த பெருந்தன்மை இல்லை நம்ம இளையராஜாக்கு அப்படிங்கிறது பகிரங்கமான உண்மை. அவருடைய மகள், அன்பு மகள் பவதாரணி சம்பந்தப்பட்ட வகையிலோட வந்து சரியாக கவனிக்கவில்லை இளையராஜா அப்படிங்கிற மாதிரி தகவல் போச்சு. சரியா கவனிக்கலையாமே, அதனாலதான் அந்த பொண்ணு இறந்தது. இன்னும் சொல்லப்போனா காசு காசு காசுன்னு அலைவாராம். எல்லாருக்கும் எல்லாம் உண்டுதான் காசு இருந்தாலும் வந்து ஒரு மனிதாபிமானம் விட்டு கொடுத்து போகக்கூடியது பெருந்தன்மை. ஏன்னா வயசு ஆயிட்டு இருக்கு அவருக்கு, ஒரு 80 வயசுக்கு மேல இருக்கும், வயசு ஆயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். வயசு ஆயிட்டு இருக்கு. இனிமே வரும் காலங்களை இளையராஜா வந்து இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது மாட்டார் என்ப நம்பிக்கை இருக்கு. பெருந்தன்மை விட்டு கொடுத்து போவாங்க. வரும் இளைய தலைமுறைகள்லாம் வந்து ஏகப்பட்ட பேர் உங்களுடைய பாடல்ல பயன்படுத்த நிறைய வாய்ப்பு இருக்கு. இன்றைய இளைய தலைமுறை கூட இன்றைய கால பாடல்ல பயன்படுத்துறதுங்க. ஆமா, எங்க காலத்து MSV இளையராஜா, மற்றபடி வந்து KV Mahadevan தான். அன்னைக்கு ஒரு சிக்னல் நின்றுகிட்டு இருந்தேன். ஒரு பையனுக்கு, ஒரு 20 வயசு 15 18 வயசு பையனுக்கு, ஆமா, செல்லு வருது. மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன? உடனே அடிச்சு மணிமா அதுக்குள்ள டக்குன்னு அடிச்சு ஹலோ சொல்லுங்க அங்கிள் அப்படிங்கிறான் யாரோ ஒருத்தவங்க. யாரு எங்க வசந்த மாளிகை பாடல் எங்க இருக்கு, 2024 எங்க இருக்கு? இந்த காலத்து பாடல் வந்து இந்த காலத்து பசங்களுக்கே பிடிக்கல, அது தெரிந்த உண்மைதான். அதுக்காக போட்டு வர வாட்டி எடுக்காது. இளையராஜா அவர்களுக்கு இந்த வீடியோ மூலமா ஒரு சின்ன வேண்டுகோள், இனி வரும் காலங்களை பெருந்தன்மையா போயிருங்க. மரணிக்கும் போதுல பல பேர் உங்களை பாராட்டுவார்கள். அதான் பகிரங்கமான உண்மை. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.